கோவை தொண்டாமுத்தூர் அருகே குரும்பாளையத்தில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியையை கட்டி போட்டு கத்தியை காட்டி மிரட்டி இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகை கொள்ளை அடித்து சென்ற மர்ம நபர்கள். கோவை தொண்டாமுத்தூர் அருகே குரும்பாளையம் டீச்சர்ஸ் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி, வயது எழுபது. இவர் அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். மேலும் இவர் வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு சுமார் பத்து முப்பது மணிக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் விஜயலட்சுமியின் வீட்டின் பின் கதவு வழியாக உள்ளே நுழைந்து அவரை கத்தியை காட்டி மிரட்டியதோடு சேலையால் கட்டி போட்டுவிட்டு அவர் அணிந்திருந்த பதினோரு சவரன் நகைகள் மற்றும் வீட்டிலிருந்த நகை என இருபத்தி ஐந்து சவரன் நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதையடுத்து விஜயலட்சுமி தொண்டாமுத்தூர் போலீசுக்கு தகவல் அளித்தார். விரைந்து வந்த போலீசார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து தப்பி சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.